பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
மாலை வேளையானதும் இயேசுவின் சீடர்கள் கடற்கரைக்கு வந்து படகேறி மறுகரையிலுள்ள கப்பர்நகூமுக்கு புறப்பட்டார்கள். ஏற்கனவே இருட்டிவிட்டது. இயேசுவும் அவர்களிடம் அதுவரை வந்து சேரவில்லை. அப்போது பெருங்காற்று வீசிற்று, கடல் பொங்கி எழுந்தது. அவர்கள் 5 அல்லது 6 கிலோமீட்டர் தொலை படகு ஓட்டிய பின் இயேசு கடல் மீது நடந்து படகருகில் வருவதைக் கண்டு அஞ்சினார்கள். இயேசு அவர்களிடம், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். அவர்கள் அவரை படகில் ஏற்றிக்கொள்ள விரும்பினார்கள். ஆனால் படகு உடனே அவர்கள் சேர வேண்டிய இடம் போய் சேர்ந்து விட்டது. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு அப்பங்களை பலுகச் செய்த பின்பு தனியே சென்று செபிக்க மலைக்குச் சென்றார். அப்போது சீடர்கள் படகில் ஏறி கப்பர்நகூம் என்ற ஊருக்கு புறப்பட்டனர். அவர்கள் இரவில் கடலை கடந்து செல்லும் பொழுது பெரும் காற்றும் புயலும் பெரும் அலைகளாக பொங்கி எழுந்து சீடர்கள் சென்று கொண்டிருந்த படகை அசைத்தது. இதனால் சீடர்கள் பயந்து நடுங்கி அபாயக்குரல் எழுப்பி அபயம் தேடினார்கள். இந்நிலையில் இயேசு கடல் மீது நடந்து வந்து அவர்களுக்கு அபயம் தருகிறார் என்பதை இன்றைய நற்செய்தியிலே காண்கிறோம். சில வேட்டை நாய்கள் ஒன்று கூடி தங்களில் யார் சிறந்தவன் என்று விவாதித்துக் கொண்டிருந்தன. அதிலே ஒரு சுறுசுறுப்பான நாய் ஒன்று இருந்தது. அது தலைக்கனம் கொண்டிருந்தது. அந்த நாய் தான் மட்டும்தான் சிறந்தவன் என்று கூறிக்கொண்டது. அச்சமயம் முயல் ஒன்று அவ்வழியே கடந்து போக அந்த நாயை நோக்கி மற்ற நாய்கள் சவால் விட்டன. அந்த முயலை பிடித்து வந்தால் நீ சிறந்தவன் என்று நாங்கள் நம்புவதாக மற்ற நாய்கள் கூறின. தலைக்கனம் நிறைந்த நாய் முயற்சி செய்து அம்முயலை துரத்தியது. ஆனால் முயலை முடியவில்லை. சற்று நேரம் கழித்து நாய் சோகத்துடன் திரும்பி வந்தது. மற்ற வேட்ட நாய்கள் ஏன் முடியவில்லை என்று கேட்டன. அதற்கு அந்த நாய், நான் தலைக்கனத்தோடு பொழுதுபோக்கிற்காக முயலை துரத்தினேன். ஆனால் அந்த முயல் தன் உயிரை காத்து கொள்ள வேண்டும் என்று ஓடியது, வெற்றி பெற்றது. நான் தோற்றுவிட்டேன் என்று கூறியது.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நிலையில் நம்முடைய வாழ்வில் பல கோடி துன்பங்கள் துயரங்கள் நிகழும் போது கடவுளை நோக்கி கூவி அழைக்கிறோம். ஆனால் பல வேளைகளில் நம்முடைய குரல்கள் பதிலளிக்காமல் விட்டுவிடப்படுகின்றன. நாம் உண்மையான தேவையான குறிக்கோளுக்காக மன்றாடும் போது சீடர்களை கடல் மேல் நடந்து வந்து காத்த இறைவன் நம்மையும் நிச்சயம் காப்பார். நாம் மன்றாடும் மன்றாட்டுக்கள் பல நமக்கு தேவையற்றதாகவே உள்ளன. எனவே உண்மையான நோக்கங்களை மனதில் தாங்கி காக்கும் இறைவனின் கரங்களில் நம்மை ஒப்படைத்து விட்டால் எல்லாம் கைகூடும். எனவே நம்பிக்கையுடன் உண்மையான குறிக்கோளுக்காக மன்றாடுவோம், வாழ்வு பெறுவோம். வல்லமையுள்ள கடவுள் தாமே உங்களை வழிநடத்தி செல்ல வேண்டுமென்று மன்றாடியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.